Pandian store சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மீனாவும் செந்திலும் மட்டும் தனியாக உக்காந்து ஹோட்டலில் பரோட்டாவை வாங்கிக்கிட்டு வந்து தின்னுக்கிட்டு இருக்கிறாங்க. மீனாவுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. மீனாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டு குடும்பமாக எல்லாத்துக்கூடையும் சேர்ந்து உக்காந்து ஒன்றா சாப்பிட்றது தான் பிடிக்குது. ஆனால் இந்த செந்தில் அதை புரிஞ்சிக்காம தனியாக இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிற பேரில் இங்கே மீனாவையும் வற்புறுத்தி கூட இருக்க வச்சு குடும்பப்படுத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. அது மட்டும் இல்லை, தண்ணி மாதிரி காசை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. லோனை அடைக்க கொடுத்த பணத்தை எடுத்து வச்சு அவர் மாட்டுக்கு வீட்டுக்கு தேவையான ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வாங்கி போட்டு தாராளமாக செலவு பண்ணுறாப்புல. இது மீனாவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. மீனா செந்திலை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. ஆனால் இந்த செந்திலுக்கு உணைக்கவே இல்லை. ஸோ செந்தில் வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாப்புல. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையே எப்போ தான் பெரிய சண்டையாக வரப்போகுது அப்படின்னு தான் தெரியல. இந்த பக்கம் நம்ம கோமதி வந்து அவங்க அம்மாவோட பிறந்த நாளுக்கு போகணும் அப்படின்னு நேராக போய் பாண்டியன் கிட்ட கேட்டு பார்க்குறாப்புல. ஸோ நம்ம பாண்டியனும் என்ன பிறந்த நாள் கோயிலில் தானே கொண்டாடுறாங்க, நம்ம போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாப்புல. இதனால கோமதிக்கு ஒரு பக்கம் பயங்கர சந்தோஷமா இருக்கு. இங்கே என்னடான்னா நம்ம சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா பழனியோட காலை அமுக்கிக்கிட்டு இருக்கிறாப்புல. எப்போ இவர் வருவார் அப்படின்னு தங்கமயில் டைனிங் டேபிளில் உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் சுகன்யா வராங்க. அந்த நேரத்தில் சுகன்யா வந்த உடனே இங்கே தங்கமயிலை பார்க்குறாங்க. இங்கே சரவணன் அவங்க வீட்டுக்காரருக்கு கால் அமுக்கி விடுறத பார்த்துட்டு என்ன இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அங்கே பாருங்கள் தங்கமயில் உனக்காக ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் என்னடானா இவரு காலை அனுப்பி விட்டுட்டு இருக்கீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. உள்ளார போன உடனே தங்கமயில் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காமல் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டு நம்ம சரவணன்ட்ட திட்டு வாங்கி கட்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீ எப்படி கல்லால உட்காடுறான், கல்லால உட்கார்றதுக்கு ஒரே தகுதி எங்கள் அப்பாவுக்கு தான், எங்கள் அப்பா இல்லைன்னா மாமா தான் உட்காருவார், நாளை முன்ன கல்லாவில் வந்து உக்காந்த அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நம்ம சரவணன் தங்கமயில போட்டு பொல பொலன்னு பொழந்துடுறாப்புல. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.